Very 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 good morning. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு எடுத்த ஒரு வீடியோ தான். அக்ஷய திருத்தினாலே வந்து நம்ம கோல்டு வாங்குறது தான் நம்மளோட வழக்கமாகவே வந்திருக்கும். கோல்டு வாங்குறது எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டோ அதே மாதிரி கொடுக்கறதும் வந்துட்டு ரொம்பவே நல்லது. கோல்டு கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து 2 டே விலாகுங்க. ஒன்று வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு எடுத்தது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டியை போய் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணோம். ஸோ அப்போ வந்துட்டு எங்கள் பாட்டியை வந்து வீடியோ வந்து எடுத்தேன். ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு எங்கள் பாட்டி வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கள் பாட்டியே வந்துட்டு பேசினாங்க, நான் எப்படி இருக்கேன் அப்படின்லாம். ஸோ அதை வந்து கடைசியாக வீடியோ எண்டில் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள். காலை கடன்கள் எல்லாம் வந்து முடிச்சக்கப்புறம் சங்கரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா போய் பால் வாங்கிட்டு வரணும். ஸோ சொசைட்டியில் தான் வந்து நாங்கள் பால் வாங்குறது வந்து வழக்கம். ஸோ அதனால் சொசைட்டியில் போயிட்டு அரை லிட்ரு எருமை பாலும் 1 லிட்ரு மாட்டுப்பாலும் வந்து வாங்குவோம். அரை லிட்ரு எருமை பால் வந்துட்டு தயிருக்கு, இன்னொன்று 1 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு, எனக்கு, காஃபிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ சங்கரும் வந்து கிளம்பிட்டான். ஸோ அவளும் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபுல்லாக வந்துட்டு அவள் என்கேஜ்டாகவே தான் இருப்பாள், விளையாடுறது செய்கிறது எல்லாமே. ஸோ எனக்கு வந்துட்டு மார்னிங் எந்திரிச்சாலே கொண்டையை வந்து போட்டணும் எண்ணெய் தேய்ச்சிட்டு. அப்போ தான் வந்துட்டு 3 o'clock 4 o'clock தான் வந்து நான் குளிப்பேனே. ஸோ அதனால் அது வரைக்கும் சம்மர் சீசனில் கசகசன்னு இருக்கும். ஸோ அதனால் தலையை வந்து நல்லா கோம் பண்ணிவிட்டு ஒரு பன் மாதிரி வந்து போட்டுட்டேன் அப்படின்னா அந்த டேவே எனக்கு வந்து ரெஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அக்ஷய திருதி அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ நம்மளால் கண்டிப்பாக வந்து வாங்க முடியாது. ஸோ அதுக்கு திடீர்னு ஒரு 3 வீக்ஸ் பிஃபோர் வந்து நினைக்கிறேங்க, பிஃபோர் சித்திரை 1 அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து வாங்கி வச்சிட்டோம், அந்த கொப்பு கம்மல் வந்து வாங்கி வச்சிட்டோம். ஸோ அன்னைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம குத்திக்கலாம் அப்படின்னு ஒரு இதுங்க. நான் என்கிட்ட அக்ஷய திருதி அன்னைக்கு தானே வந்து கோல்டு வருது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் தான் வந்து நான் கொப்பு கம்மல் வந்து வாங்கினேன். ஒரு 2 கிராம் 350 மில்லி சம்திங் வந்து வந்தது. நாங்கள் வாங்கினப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8000 சம்திங் ரேட் வந்து வந்தது. ஸோ 17,000 வச்சுருந்தா கூட ஜிஎஸ்டியோட எங்களுக்கு 20 சம்திங்லாம் வந்து ஆயிடுச்சு. ஸோ ஏர்லி மார்னிங்கே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்துட்டு கீ ரோஸ்ட்டு வந்து பண்ணிவிட்டு, ஆனியன் ரோஸ்ட், கீ ரோஸ்ட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொடி ரோஸ்ட் இதெல்லாம் வந்துட்டு தோசை மாவு வந்து தீக்கணும். ஸோ அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து தோசையெல்லாம் வாத்துட்டு நேற்று முருங்கைக்காய் சாம்பார் வந்து இருந்ததுங்க. ஸோ அதை தான் தொட்டு வந்து நாங்கள் 3 பேரும் வந்து சாப்பிட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சங்கர் தான் வந்து சாப்பிட்டான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் சாப்பிட்றப்போ சங்கர் வந்து தோசை வாத்து கொடுத்தான். ஸோ இப்படி தான் எங்களோட அக்ஷய திருதி வந்து ரொட்டீன் வந்து போச்சுங்க. நான் வந்து நினச்சிட்டே இருப்பேன், அக்ஷய திருதி அன்னைக்காச்சும் ஒரே ஒரு கோல்டு மட்டும் வாங்கிடணும் அப்படின்ட்டு. But middle class family absolutely உங்களுக்கு வந்து தெரியும், எப்போ வந்து கோல்டு ரேட் வந்து கம்மியாகுதோ அப்போ தான் வந்து வாங்குவாங்க. வைகாசி மாதம் கல்யாண ஃபங்க்ஷன், அப்புறம் சித்திரை 1, நியூ இயர், இந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக கோல்டு ரேட் வந்து அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ முன்னே வந்து நம்மளால் வாங்க முடியிறப்போ நம்ம வாங்கினா தான் நம்ம தான் அப்போ தான் வாங்குவோம். ஸோ அதனால தான் வந்துட்டு நான் முதல்லே வந்து வாங்கி வச்சிட்டேன். ஏன் நான் கொப்பு கம்மல் வந்து செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, இப்போ அது ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி எல்லாரையும் பார்க்குறேன், அந்த கொப்பு கம்மல் டிசைன் வந்துட்டு எல்லாருமே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக வந்து இருந்த கொப்பு கம்மல் வந்து போடணும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு ஈஸியாக வந்துட்டு போயிட்டேன். போயிட்டு அவங்க எடுக்கிறாங்க, அப்படியே கண்ணில் இருந்து தண்ணி கொட கொடமாக வந்துருச்சு. பட் அது இப்போ ரொம்ப வந்து ரொம்ப அழகாக வந்து ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாக வந்து குத்தி விட்டுருந்தாங்க.
ஏன் இது வரைக்கும் நீ குத்துனதே இல்லையா?
இருக்கிறது தான் ஊசி ஏறினா வலிக்கும் வலிக்கிறதா?
இத்தனை இடத்துல குத்தி வச்சிருக்கிற வலிக்குமானுங்க.
அதெல்லாம் ஒன்றாகாது.
முட்டை அடுத்து உனக்கு தான், அடுத்து உனக்கு தான்.
இரு இரு இரு, பக்கமா பக்கம்
ம்
இருமா, நான் ஒன்றும் குத்தவே இல்லை.
ம்
நீ இது பண்ணி போடாத. ஆஹா, இந்த கையை எடுத்துக்கா. கையெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. நீ கம்முன்னு உட்காந்து. வலிக்காம என்னமா அப்புறம் பாவம் குத்தியாகணும், வலிக்கக்கூடாதுதான். அது வீடியோ எடுத்துட்டு இருக்கு, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
இரு, குத்திட்டாங்கல்ல, திருவாணி தானே போடுறாங்க.
மூஞ்ச காட்டுங்க.
என்ன பண்ணுறாங்க அம்மாக்கு? போதா சரியா போயிரு சொல்லிடு அம்மாட்ட போய். போ, அம்மாட்ட போய் சரியா போயிரும் சொல்லு. போ, போய் சரியா போயிருன்னு சொல்லிட்டு வா.
சிரமம் தெரியுமா?
அழக்கூடாது. இன்னும் நீங்கள் ஒன்று தானா?
அது மேலே தோல் ஹெவியாக இருக்கும்ல, வலிக்கத்தான் செய்யும்.
எரிஞ்சதை குத்திக்கிற மாதிரி வலிக்கு சரியாக போயிடுமா? சீமனை வயல் சரியாக போயிடும். இங்கே இருமா இருமா.
பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுறாரு.
எங்கே அங்கே தான் விடுங்க, அதை விடுங்க.
ஏரியாக்குள்ளே வழி இல்லை.
வலிக்காம என்னங்க பண்ணுறேன் நான்? என்னமா கொடுத்தேன்? போச்சு போச்சு. ஆபரேஷன் பண்ணிச்சா காதுக்குள்ள ஒன்று வேறு இருந்தது. இருமா,
அவ்வளோதான், திருவாணி போடுறாங்க. ஆ சரி.
ஒரு 5 நாளைக்கு வை, சரியா போயிடும்.
மயில் இந்த பக்கம் வா, ஊசி இருக்கு.
இருமா இருமா
தள்ளு, பின்னாடி வா, பின்னாடி வாடா, பின்னாடி வாடா, இந்த பக்கம் வா.
இருமா இருமா. ஊசி வந்து பார்க்கணும். ஊசி
இதான் அங்கே.
தொப்பி, கையில் ட்ரிப்ஸு, காலில் இசிஜி,
ஆ ஆ ஆ
கையில் ப்ரெஷரு, இதெல்லாம் பார்த்துண்டு விரலில் ஊசி,
ஆ ஆ
சுகர் பார்க்குறது எல்லாம் போட்டுண்டு அத்தனை அலங்காரத்தோடு இருக்கேன்.
ஆ. நீ எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து வந்திருக்க தெரியுமா?
அதுதான் தெரியல.
யார் காப்பாத்துனா?
ஆர் முருகன் தான்.
யாரு?
முருகன் தான் காப்பாற்றினான்.
ஆஹா,
என்ன யார் காப்பாற்றினான்?
ஆமா, வேற யார் காப்பாத்துவா?
ஆ, அவன்தான்.
83 வயசுல ஒரு சாகசமே பண்ணிட்டல்ல.
அதுதான்.
தாத்தா கூட கின்னஸ் அவார்டு வாங்கினது இல்ல, நீ தான் வாங்க போற. ஆமா தானே?
ஆமாம். படி பார்த்தா 85 வயசு.
85ஆ?
ம், சர்டிஃபிகேட் படி பார்த்தா.
ஆ. எங்க ஒண்ணுமா உனக்கு வலிச்சுது?
இங்கே வலி பொண்ணோடு இங்கே வலி, இங்கே வலி எதுனா அப்படி இங்கே ஸ்ப்ரெட் ஆகிடுது.
ஆ ஆ ஆ
இங்கே ஸ்ப்ரெட் ஆன உடனே இங்கே ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஆ
இங்கே பண்ணணும் முதுகில் இங்கே
ஆ
பொறுக்கவே முடியல.
ஆ.
அப்புறம் அப்போ விடிகால் 4 மணிக்கு இது பண்ணால் வாந்தி லூஸ் மோஷனும் போகிறது, வாந்தியும் வருது.
ஆ.
எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இது பண்ணிட்டு போகலான்னா அதுக்குள்ளே ஒன்றுமே முடியல. மழை மழை மழைன்னு அவச்சு எடுத்துட்டு வந்தாச்சு, போட்டுட்டோம் வந்தாச்சு. இந்த வலி நானும் பெரிய தலகாணியில் சாஞ்சு பார்க்குறேன், பின்னால் சாஞ்சு பார்க்குறேன், இது பண்ணி ஒன்றுமே முடியல.
ம்.
அப்படி வலி, அப்படியே பாறை வச்சு அமுத்துற மாதிரி வலி.
ம். ம்.
பெரிய பாறை வச்சு மேலே அமுத்தினா எப்படி இருக்கும், அப்படி வலி.
ம்.
இங்கேருந்து அப்படியே இங்கே ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.
ஆ.
இங்கே இப்படி இழுத்து பிடிச்சிக்கிறேன், இங்கே இழுத்து பிடிச்சா கை இழுத்து பிடிச்ச உடனே முதுகில் போடுது.
ஆ.
ஐயோ படாத அவஸ்தை.
அப்புறம் சொன்னாங்களா உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்களா?
சொல்லவே இல்லையே.
இப்போ வரைக்கும் தெரியாதா?
இப்போ தெரியும்.
உனக்கு வந்தது ஹார்ட் அட்டாக்னா?
ஆ,
ம்.
சிவியர் அட்டாக்குன்னு.
ம்.